வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சிறிய ஒரு பதிவு உண்டு. இந்த பதிவு Zee Tamilஇல் நடக்கக்கூடிய சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இலங்கை தமிழர்களில் குறிப்பாக மூன்று பேரை, சினேகா நுவரேலியாவில் இருந்து கலந்து கலந்து கொண்ட சினேகா, சுவிஸிலிருந்து கலந்து கொண்ட பிரசாந்த், அம்பாறையிலிருந்து கலந்து கொண்ட சபேசன், இந்த மூன்று பேரையும் பற்றி எங்களுடைய யூடியூபர்ஸாக இருக்கட்டும், எங்களுடைய சமூக வலைத்தள போராளிகளாக இருக்கட்டும், மிகவும் ஒரு மனவேதனைப்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய உறவுகள், தாய் தந்தையர்கள் பார்த்தாலோ உறவுகள் பார்த்தாலோ ஏன் நாங்கள் பார்த்தால் கூட மனவேதனை அடைய படக்கூடிய அளவுக்கு கே ஒரு கிண்டலாகவும் கேலி செய்தும் வறுமையை காட்டித்தான் இவர்கள் வெல்ல வேண்டுமா என்ற போன்ற விடயங்கள் எல்லாம் சொல்லியும் பல விடயங்களை இவர்கள் பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் Zee Tamilும் திட்டமிட்டுத்தான் இந்த வேலையை செய்கிறது என்று போன்று சொல்வதை அவர் சொல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே Zee Tamil ஒருவருடைய பின்னணியை காட்டுவது இந்த விடயங்களில் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் அப்படியே காட்டுகின்றார்கள் என்றுதான் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்லுவேன். அப்படியே அவர்களை காட்டுகின்றார்கள். இன்று Zee Tamilஇல் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெல்ல முடியாது போகக்கூடியவர்கள் கூட தங்களுடைய வறுமையை ஒழிக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ உதவி பெற்று போகின்றார்கள் என்ற ஒரு விடயம் அங்கு நடக்கின்றது. அது ஒரு நல்ல விடயம் தானே. அதிலே அது அதை வந்து நாங்கள் இப்ப இலங்கை இந்தியாண்டு பிரிச்சு காட்டுறதான, இந்தியாவில இருக்கக்கூடியவர்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்களையும் அவர்களுடைய பின்னணி சார்ந்தும் பல பேர் பற்றியான தகவல்களை Zee Tamil வந்து பதிவு செய்துதான் இருக்கிறது. இலங்கையிலிருந்து போறவர்களை அவமானப்படுத்துவதற்காகத்தான் இதை காட்டுகின்றார்கள் என்றெல்லாம் இல்லை என்று சொல்வது அது ஒரு பொருத்தமற்ற விடயம். இன்றைக்கு அந்த சினேகாவை பற்றி கூறக்கூடிய விடயமெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு மிகுந்த மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்குது. அந்த பிள்ளையை பற்றி சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யக்கூடிய விடயங்கள் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. இது இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் என்னென்றால், இன்று எங்களுக்கென்று இருக்கக்கூடிய பிரபலமான ஊடகங்கள் கூட இந்த விடயத்தை கேலி செய்து ஒரு நிகழ்ச்சியாக பதிவு செய்வது அது ஒரு மனதுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக விடயமாக இருக்கிறது. சபேசன், அம்பாறை மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்ட சபேசன் அவர்கள் மேடையில் விழுந்து அழுது விட்ட அழுது அழுதது வந்து ஒரு ஒரு பிழையான ஒரு விடயமாக கருதுகிறார்கள். அவர் இலங்கையில் இருக்கும்போது பல வெற்றிகளை அடைந்தார் அப்படி என்றெல்லாம் பதிவு செய்து பார்க்கணும். உண்மையிலேயே இலங்கையில ஒரு ஒரு கலைஞனா இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய சமூகம், எங்களுடைய ஊடகங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து முன்னேற்றி விடுகிறது. எந்த ஒரு எந்த ஒரு விடயமும் எங்களுடைய ஊடகங்களோ எங்களுடைய சமூகமோ முன்னேற்றி விடுறது செய்வதில்லை. இன்று இவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தளம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தளம். இந்த இதுதான் அவருடைய வெற்றியாக அவர் கருது இதுதான் அவருடைய வெற்றியாக அவர் கருதுவது வந்து அதில் எந்த பிழையும் இல்லை. அவர் அவர் அந்த இடத்தில் அவர் நடந்து கொண்ட விடயம் தவறு என்று சொல்லி பதிவு செய்வதெல்லாம் அதற்கு தேவையில்லாத ஒரு விடயம் உண்டு. அவர் உண்மையிலேயே அவருடைய மனதிலிருந்து கூட அந்த விடயத்தை செய்திருக்கலாம். சபேசன் இப்படியாவது தான் முன்னுக்கு வந்துவிட வேண்டுமென்ற கனவோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவனுக்கு இப்படியான சந்தர்ப்பங்கள் வந்து தன்னை மறந்து செயல்படக்கூடிய அளவுக்கான நிகழ்வாக நிச்சயமாக அந்த இடத்தில் அமையும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய பேர் வந்து பிரசாந்த், சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறேன்.
சுவிஸிலிருந்து கலந்து கொண்ட பிரசாந்த் உண்மை அவர் அவர் வந்து ஒரு நாடற்றவர் என்று சொல்லிவிட்டாராம். அவர் சுவிஸில் இருக்கிறார். சுவிஸில் வந்து அவர் இருப்பது டிராவல் டாக்குமெண்ட் தான் அவர்கிட்ட கையில் இருக்கக்கூடிய ஒரு அது அது அவர் எந்த நாட்டு குடியுரிமையை பற்றி பேசுகிறார். நிச்சயமாக இந்த விடயங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டிய விடயம். ஒருவர் வெளிநாட்டில் இருக்கின்றார், இது இப்ப இதுல இருக்கக்கூடிய விடயம் என்னென்றால், இது வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தான் இவருக்கு இவர் பேசிய விடயங்களை எதிராக பிழை என்று சொல்லி பதிவு செய்யக்கூடியவர்களும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடியவர்கள் நிலைமை தெரிந்தவர்கள். ஆனால் அது அவர்களுக்கு அது வடிவாக தெரியவில்லை என்று என்றதுதான் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இன்று அவர்களுடைய அவருடைய கையில் இருப்பது டிராவல் டாக்குமெண்ட். அவர் தான் ஒரு நாட்டு குடியுரிமை இல்லாதவன் என்று சொல்றது வந்து அது உண்மையான ஒரு விடயம். டிராவல் டாக்குமெண்ட் இருக்கிறவர் வந்து ஒரு நாட்டுக்கு குடியுரிமை இல்லா இருக்க இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு மாத விசாவில் போயிருக்கக்கூடிய ஒருவர் தொடர்ந்து நிற்க முடியாது. அவருடைய சூழலை அவர் அந்த இடத்தில் சொல்கிறார். இதை சொன்னதுக்கு பிற்பாடுதான் பல பேருக்கு தெரியும் வெளிநாட்டில் இருக்கிற இருக்கிறவர்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லின்றது வந்து ஏன் ஒரு டிராவல் ஒரு ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் டிராவல் டாக்குமெண்ட் அது என்ற விடயங்கள் கூட பலருக்கு தெரியாது. அவர் அந்த நாட்டு குடியுரிமை வச்சிருக்கிறார் என்றுதான் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போறாருன்னா உடனே அவர்கிட்ட அவருக்கு அந்த நாட்டு குடியுரிமை வச்சிருக்கிறார். இப்படியான விடயங்கள் எல்லாம் நிச்சயமாக தெரியப்படுத்த வேண்டும், தெரிய வர வேண்டும். ச சபேசன் அவர்கள் அந்த இடத்தில் அந்த விடயங்கள் எல்லாம் சொன்னது வந்து இரக்கத்துக்கான விடயம் இல்லை. அவர் உண்மையை அந்த இடத்தில் சொன்னார், அவ்வளவுதான் ஒழிய வேற எதுவும் இல்லை. உண்மையை சொன்னார். இதுக்கெல்லாம் போய் ஒரு இரக்கத்தை தேடுகிறார் கே என்று சொல்லி எல்லாம் கேள்வி செய்து எழுதுறதெல்லாம் ஒரு பிரயோசனமற்ற ஒரு விடயம் உண்டு. அது தேவையில்லாத ஒரு விடயமும் அந்த இடத்தில் அவர் சொன்ன விடயம் சரியான விடயம்தான். நுவரேலியாவில் இருந்து கலந்து கொண்ட சினேகா
ஒரு எஸ்டேட்ல இருந்து தான் வர்றேன். அங்க உள்ளவங்க வேலை பார்க்குற ஒரு நாள் சம்பளம்.
அவங்கள நாங்க அனுப்புனது வந்து எங்களுடைய ஒரு நாள் சம்பளத்துல நாங்க அரிசி வாங்கி சாப்பிடுற சம்பளத்தை கொடுத்து நாங்க நிகழ்ச்சிக்கு அனுப்பி இருக்கிறோம்.
சினேகா இந்த பிள்ளையை பற்றியும் பலர் எழுதக்கூடிய விடயங்கள், வறுமையை காட்டி முன்னேற நினைக்கின்றார் என்று சொல்லி எல்லாம் பல விடயங்களை பல விதமாக எழுதுறது வந்து ஒரு ஒரு வேதனை வேதனையான ஒரு விடயம் உண்டு. அதுவும் இல்லாம எங்களுக்கண்டு இருக்கக்கூடிய ஊடகத்தில கூட இந்த பிள்ளையை பற்றி கேலியாக பதிவு செய்வது வந்து அது இன்னும் ஒரு மனவேதனைன்றதை விட அது ஒரு கேவலமான ஒரு விடயம் உண்டு. இப்படியான விடயங்கள் வந்து ஒரு கேவலமான விடயம். அதே மாதிரி பாரு,
ஐயோ வேணாம், பழம் உடுப்பு எதுவும் இருக்கா? இல்லாட்டி அந்த புள்ளிகள் கொஸ்டின் இருக்கா, அதை நீங்க மாத்தி போட்டு வாங்க.
பழம் உடுப்புன்னா?
சரியா? ஓகேம்மா, நன்றி. போட்டு வாங்க, போட்டு வாங்க. செலக்ட்
Thank you sir.
மணிக்கூடு இதெல்லாம் கலட்டிட்டு வாங்க.
கழட்டி போட்டு வாங்க. சரியாம்மா?
இந்த ஜிமிக்கி அது இதெல்லாம் கலட்டி வச்சு.
ஆ போங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க.
இல்லங்க,
அப்பா
உங்கள்ட்ட அங்க இருக்குது, இங்க இங்க உங்கள்ட்ட ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்ல,
நான் அடுத்த முறை வரைக்கும் இந்த ஜிமிக்கி எல்லாம் கலட்டி வச்சுட்டு
கழட்டி போட்டு செலக்ட் பண்ணுங்க.
இது வந்து ஐபிசியில இந்த பிள்ளையை பற்றி கதைச்ச ஒரு விடயம் உண்டு. பாருங்க, உங்கள்கிட்ட இலங்கையில எல்லாம் இருக்கு, இங்கே வரைக்கும் இப்படி இப்படி வாங்கன்னு சொல்லி இதை ஒரு செட்டப் பண்ணி செய்த மாதிரியும் இது ஒரு சொல்லக்கூடிய விடயம். இந்த பிள்ளை அங்க இலங்கையில நடந்த சக்தி அங்க அங்க நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் இப்படி க வடிவா எல்லாம் வலிக்கிட்டு கலந்து கொண்டவா, இதுல வந்துதான் இப்படி நடிக்கிறான்னு சொல்லி இவர்கள் இந்த ஐபிசியில ஒரு பதிவு பண்ண. உண்மையிலே நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கேட்க கேட்க வேண்டும் என்றால், ஐபிசியில நீங்கள் பல விடயங்கள் செய்தீர்கள், உறவு பாலமண்டலம் செய்தீர்கள். நீங்கள் என்னத்தை செய்த நீங்கள்? இன்றைக்கு எங்களுடைய கலைஞர்கள் எல்லாம் வந்து ஆற முன்னேற்றி எங்க கொண்டு வந்து விட்ட நீங்கள்? இன்றைக்கு இலங்கையில இருந்து இவ்வளவு பேசக்கூடிய, இவ்வளவு இவ்வளவு விடயங்களை சொல்லக்கூடிய நீங்கள் எங்களுடைய கலைஞர்களை முன்னேற்றுவதற்கு எந்த விடயங்களை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம்? இன்றைக்கு எங்கள் இடத்திலே படம் எடுக்கிறார்கள், குறும்படங்கள் எடுத்தார்கள், ஆற நாங்கள் முன்னேற்றி விட்டிருக்கிறோம். இன்றைக்கு ராசியா பாய்சன் அவர்கள் இன்றைக்கு ஒரு பாடகராக வெளிநாடுகளில் வந்து போகக்கூடியவராக இருக்கார். இவரை எங்களுடைய ஈழத்தமிழர்களை இவரை முன்னேற்றி விட்டார்கள். இந்தியாவிலே பாடினபடியா தான் இன்றைக்கு ஈழத்தமிழர்களும் கூப்பிடுறாங்க. அதுக்கு முதல்ல ஒரு ஒரு இளைஞன் ஒருவன் பண்ண பக்கம் போகாது என்ற ஒரு பாட்டொன்று பாடி ஒரு மிக பிரபலமான பிரபலமாக பரவப்பட்டது. இன்றைக்கு அவருக்கு என்ன என்ன நீங்கள் என்ன வசதியை செய்து கொடுத்திருக்கிறீர்கள்? நாங்கள் என்ன வசதியை செய்து கொடுத்திருக்கிறோம்? இலங்கை தமிழர்களாக நாங்கள் என்ன வசதியை செய்து கொடுக்கிறோம்? இல்ல என்ன நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் பலரை எடுத்து விமர்சிக்கிறதா எங்களோட இன்றைக்கு இந்த நீங்கள் பல விடயங்களை ஐபிசி செய்யறது, இப்படியான விடயங்களை செய்வது வந்து ஒரு கேவலமான ஒரு செயலாகத்தான் இந்த ஐபிசியில வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு விடயமாக தான் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இந்த விட நீங்கள் ஒரு ஊடகமாக இருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் பல விடயங்களை ஆராய்ஞ்சு அதை செய்ய வேண்டும். இன்றைக்கு அந்த அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளைக்கு பற்றி நீங்கள் இப்படியான ஒரு ஒரு நக்கலாக அந்த பதிவை போடும்போது அந்த பிள்ளையோட குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த அந்த சமூகத்தில் வாழக்கூடியவர்களுடைய மனநிலை எவ்வளவு வேதனைப்படும் என்பதை நீங்கள் யோசிக்கணும். இப்போ ஒரு சின்ன ஒரு பதிவை பாருங்க. இவர்கள் அந்த பிள்ளையோட தாயும் தகப்பனும், சினேகாட தாயும் தகப்பனும்
அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு வைப்பீங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் இருக்கலாம் பொறுத்து அவங்க வாழ்க்கை மேக்கப் அடிக்கிறது இல்லாம செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லை,
அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கு அந்த உடுப்பு அந்த பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுத்து தான் அங்க அங்க கலந்து கொள்ள வைக்கிறாங்க. இலங்கையில அப்படித்தான் அதை அந்த பிள்ளைய கலந்து கொள்ள வச்சிருக்கிறாங்க. சீ தமிழ்ல வந்து அந்த பிள்ளையோட நிலை என்னவோ அதே போன்றே அந்த பிள்ளைய கலந்து கொள்ள வச்சிருக்காங்க. இப்ப இதுல இருக்கிறது எது உண்மை? உண்மை என்ற உண்மையை தான் நாங்க பார்க்கணும். சீ தமிழ்ல இப்படி ஒரு நிலை வரைக்கும் அந்த பிள்ளைக்கு கிடை நிச்சயமாக பல உதவிகள் கிடைக்கும், அந்த குடும்பம் முன்னேறும், அந்த பிள்ளை அந்த அந்த பிள்ளையோட எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும். இதுல என்ன தவறு இருக்குது? முழுமையா கேளுங்க.
சாப்பாடு கொடுப்பாங்க எல்லாம். என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அவங்க எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அவங்க தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் தெரியும். மண்டபத்தில் தட்டிப்பான கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்க அவங்க வச்சுட்டு போற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்க ஊர்ல யார் யாருக்கு என்னமோ சொல்லுவாங்க, இப்படி தட்டி பழக்கம் போனாங்க கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லாத அந்த ஊர்ல இருந்து அப்படின்னா தப்பா பேசாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பசங்க.
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாம போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறோங்க. இல்லைன்னு ஒரு நாள் பஸ்ல பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது.
தயவு செய்து எங்க பிள்ளைங்க போய் எதுவும் தப்பா எதுவும் பேசிடாதீங்க. நாங்க இருக்கிறது அதான் நிலைமை. அங்க பொய்ய பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்க நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாம் கட்டி கொடுத்த வீட்டுல தான் நாங்க வாழ்றோம். நெருப்பு பிடிச்சி அதுல தான் நாங்க வாழ்றோம். எங்க ஊர்ல இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பத்தி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டா சொல்லுவாங்க. இந்த தோட்டம்ல நீங்க அடுத்தடுத்து பக்கத்துல இருக்க தோட்டங்களையும் கேட்டு பாருங்க, தெரியும்.
இப்ப கதைச்சு வந்து சினேகாட அம்மா அப்பா. உண்மையிலேயே பாருங்க, இப்ப இது ஒரு இவ்வளவு ஒரு எங்களால உதவி செய்யாட்டி மற்றவர்கள் உபத்திரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இப்ப அந்த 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 குடும்பத்துல நிலையை பாருங்க, எவ்வளவு எவ்வளவு வறுமைக்கு அந்த குடும்பம் இருக்குது. அப்ப ஊடகங்கள் இருக்கக்கூடிய நீங்கள் கூட ஒரு புலியான செய்தியை பரப்புறது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல். நீங்க செய்யக்கூடிய செயல் சரியா? அதுவும் இல்லாம இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூபர்ஸா இருக்கட்டும், எங்களுடைய சமூக போராளிகளாக இருக்கட்டும், இப்படியான ஒரு இப்படியான தகவல்களை பரப்பி ஒரு வேதனைப்படுத்தக்கூடாது. அதுபோல் இன்றைக்கு அந்த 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 குடும்ப தாய் தந்தை படக்கூடிய வேதனையை பாருங்க, அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க. அப்ப இப்படியான தகவல்களை பரப்பி ஒரு ஒரு வேதனையை பரப்புவதும் சரியா? நீங்கள் உண்மையிலே பரப்ப வேண்டியது என்ன? இன்றைக்கு இந்த ஆண்டு ஜனவரியில இருந்து மார்ச் மாதம் நினைக்கிறேன், தேயிலை தோட்டத்துல வரக்கூடிய இன்றைக்கு தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு மூன்று மூன்று மாத இடைவெளிக்குள்ள கிடைத்த லாபம் முன்னூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர். இந்த தேயிலை வர தேயிலையால கிடைச்ச வருமானம் வந்து முன்னூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் டாலர் வருமானம் கிடைச்சிருக்கு. நீங்கள் பேச வேண்டியது இந்த விடயத்தை தான். இன்றைக்கு இன்றைக்கு தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய மக்களை வச்சு அவர்களுடைய அவர்களுடைய பரம்பரை இன்றைக்கு முழுமையாவே அவர்களை உறிஞ்சி அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி இப்படி கொள்ளையடிக்கக்கூடிய அவர்களுக்கு கொள்ளையடிக்கக்கூடிய முதலாளிகளையும் அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடியவர்களையும் பற்றி தான் நீங்கள் நீங்கள் பேச கதைக்க கதைக்கணும். அதை பற்றி தான் நீங்க கதைக்கணும். இன்றைக்கு அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கூட கொடுக்கலாம இருக்கிறாங்க. இப்படி இன்றைக்கு அந்த புள்ள அந்த இடத்துல அப்படி போன போனபடியே தான் அந்த பிள்ளைய பற்றியான ஒரு பேச்சு வரும். இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்களை தேட வேண்டி வரும். அந்த எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள், அவர்களை வைத்து பெரும் முதலாளிகள் எவ்வளவு லாபத்தை எடுக்கின்றார்கள் என்ற விடயம் எல்லாம் பேச வரும். மற்றவனை வேதனைப்படுத்துறதுக்கு தயவு செய்து பேசாங்க. என்னத்தை நீங்கள் இதுல சொல்லி என்னத்தை நீங்க சாதிக்க போறீங்க? நீங்கள் நாலு காசு சம்பாதிக்கலாம், அவர்களுடைய வீடியோ பறைய வச்சு நாலு காசு சம்பாதிக்கலாம். என்னத்தை நீங்கள் சாதிக்க போறீங்க? இன்னைக்கு அந்த பரம்பரை பரம்பரையா ஒரு வறுமைக்குள்ள இருக்கிற குடும்பங்களை இப்படி நீங்கள் கேலியா பேசுறது வந்து பொருத்தமற்ற ஒரு விடயம். தயவு செய்து இப்படியான விடயங்களை பகிர் பகிர்ந்து கொள்ளாதீங்கன்னு தாழ்மையா கேட்டுக்கொள்றேன். நன்றி, வணக்கம்.